தென்காசி வண்டாடும் பொட்டல் கிராமத்தில் திருமலை கோயிலுக்கு கீழே திருமலை ஸ்ரீ மாரியம்மன் கோயில் அருகில் எங்கள் வேனுங்களை பார்க் பண்ணோம். அப்போம்போது ஒரு ஆள் சொல்லுச்சு, இங்கே நம்ம நாகலிங்க பூ இருக்குது அப்படின்னுச்சு. நாகலிங்க பூவா? நான் கேள்விப்பட்டிருந்தா அந்த நாகலிங்க மரம், அந்த மரத்தை பூ இருக்குது. அந்த பூ வந்து இப்போ என் பொண்ணு எடுத்து கையில் வச்சுருந்தா உங்களுக்கு அதை ரெண்டாவது காட்டுதேன் பாருங்கள். அந்த பூவை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். வேனெல்லாம் நிப்பாட்டி நாங்கள்லாம் இறங்கி காலை டிஃபன் ரெடி பண்ணாங்க. ரெடி பண்ணும்போது அந்த பூவை எடுத்து நம்ம ஒரு ரிவ்யூ போடுவோம், எல்லாரும் பார்க்கட்டும். அந்த நாகலிங்க பூவில் ஒரு அதிசயம் இருக்குது, அதிசய பூ அப்படின்னே சொல்லலாம். பல பேருக்கு தெரியும், பல பேருக்கு தெரியாது. தெரியாதவங்க அந்த பூவை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. என் பொண்ணு கையில் வச்சிருக்கிறது நாகலிங்க பூ. அந்த நாகலிங்க பூவில் ஒரு இது இருக்குது. இது யாருக்காவது தெரியுமா?
சரி.
சஸ்பென்ஸ். அனைவரும் பாருங்க, காட்டுதேன். அந்த பூவு, நான் இதுக்கு பேர் எதுக்கு நாகலிங்க பூன்னு வந்ததுன்னு தெரியுமா? இந்த பூ வந்து, இந்த பூவுக்கு வந்து உள்ளே வந்து சிவன் இருப்பார். இதை யாரும் பார்த்துருக்கீங்களா? பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க நல்லா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது உள்ள சிவன் தரிசனம் கிடைக்கும். நான் உண்மையாக தான் சொல்லுதேன், பொய் சொல்லலை. இந்த பூவை நல்லா பாருங்க, ஃபுல்லாக பாருங்க, உள்ளே பாருங்க. இந்த பூவுக்குள்ள சிவன் இருக்காரு, தெரியுதா உங்களுக்கு? நல்லா பாருங்க, இந்த பூவுக்குள்ள சிவன் இருப்பாரு, அது உங்களுக்கு தெரியுதா? நல்லா பாருங்க, சிவலிங்கம் இருக்கும். அதான் இந்த நாகலிங்க பூவோட இது. இது வந்து பெரும்பாலும் ஒரு சீசனில் தான் முளைக்கும். நாங்கள் குற்றாலம் அந்த பக்கம் வந்திருக்கோம், திருமலை கோயில் லைனில் இருக்கோம். இந்த நாகலிங்க பூ எங்களுக்கு கிடைச்சது. பாருங்க உள்ள எப்படி சிவலிங்கம் இருக்குன்னு.
காமிங்க.
இதை வீட்டில் வச்சு பூசிச்சா நிறைய நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த பூவை பத்திரப்படுத்திக்கோங்க, பார்த்துக்கோங்க. பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதுதான் நாகலிங்க பூ. ஓகே, பாய்.
எனக்கு காமிங்க. எனக்கு
இந்த இருக்கு பத்தியா? இது நாகலிங்க பூ, சரியா?
நான்
சாமி கும்பிடியா, கும்பிடியா, சாமியை கும்பிட்டுக்கோயா.
நமஸ்தே மேம்.
அந்த கையை
அஃபிமாய்.
இப்படி
கையை ஏத்திட்டு பாப்பா.
இந்த பூவுக்கு இன்னொரு மகிமை உண்டுன்னு முன்னோர்கள் சொல்லுதாங்க.
அது உண்மையாக என்னன்னு தெரியாது, ஆனால் உண்மையாக தான் இருக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை வரம் கிடைக்க இந்த பூவை வந்து இது பண்ண சொல்லுவாங்க. அரைச்சி சாப்பிடவும் சொல்லுவாங்க. அதே சமயம் வீட்டில் வச்சு வணங்கையும் சொல்லுவாங்க. நிறையா இருக்குது. நாம் நிறையா தெரிஞ்சுக்கலாம் இந்த பூவை பற்றி. அதுக்கு தான் இந்த வீடியோ. மற்றபடி வேறு ஒன்றும் எதையும் பரப்புறதுக்கெலாம் இந்த வீடியோ இல்லை. நமக்கு தெரிஞ்ச கருத்துக்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துருக்கேன். அது வரைக்கும் நல்லதுன்னு நினைக்கேன். நன்றி. நம்ம சேனலை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த உங்கள் எல்லாத்துக்கும் மிக்க நன்றி.